தளபதி தோழர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நான் வருக என வரவேற்கிறேன். நம்ம மத்தவங்க மாதிரி இருக்கக்கூடாதுங்க. நம்ம எப்பயும் என்னைக்கும் தளபதிக்கோசம் நம்ம இருக்கணும். நம்மளுடைய உயிர் மூச்சு நாடி அனைத்தும் நம்ம வந்து ஒரு வருஷம், 2 வருஷம், 3 வருஷம் எல்லாம் நலத்திட்ட உதவிகள்லாம் செய்யலைங்க. கடந்த 28-30 ஆண்டுகளாக நலத்திட்ட உதவிகளை மக்களுக்கு செய்யக்கூடிய ஒரே கட்சி தமிழக வெற்றி கழகம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் ரசிகர் மன்றமாக இருந்தோம், நற்பணி மன்றமாக இருந்தோம், மக்கள் இயக்கமாக இருந்தோம். நமக்கு எல்லாம் ஒரு அடையாளமாக தமிழக வெற்றி கழகத்தை கொடுத்த ஒரு ஒப்பற்ற தலைவர் தளபதி. நம்மளுடைய உயிர் மூச்சு நாடி அனைத்தும் தளபதி தான். தளபதியை தாண்டி வேற எதுவும் இல்லை. இன்னைக்கு இவ்வளவு பேர் என்னைய பார்க்க வந்துட்டீங்க தெரியுமா? இல்ல, இது ஆனந்துக்காக இல்ல, இது தளபதியுடைய கோட்டை, தளபதியுடைய அலுவலகம், எல்லாமே தளபதி தாங்க. அதையெல்லாம் நீங்க மனசுல வச்சுக்கணும். இன்னொன்னு நீங்க பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய தமிழக வெற்றி கழகம் மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. மேலும் தமிழக வெற்றி கழகம் 2026 நம்மளுடைய தளபதியை முதலமைச்சராக அமர வைப்பதுதான் நம்மளுடைய ஒவ்வொருடைய தோழனுடைய, தோழர்களுடைய, தொண்டர்களுடைய கடமை என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் தளபதி அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், யார் கடந்த 30 ஆண்டுகளாக உழைத்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களை வீட்டு தம்பி சும்மா இந்த இதெல்லாம் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் வந்து நிக்கிறேங்க. இதை கோஷம் கொடுக்கறது இது கொடுக்கறதுன்னா இங்க வேணாம். சரிங்களா? இங்க நான் தான் தெளிவா சொல்லிட்டேன்ல, யார் உழைச்சிருக்கிறார்களோ அவங்க வீட்டுல உக்காந்து இருந்தாலும் தேடி போய் பதவி கொடுக்கறது தான் தமிழக வெற்றி கழகம். புரியுதுங்களா? அதனால நீங்களா எதுவும் தயவு செய்து எதுவும் நினைக்காதீங்க. தளபதி தான் மேலேந்து கீழே வரைக்கும் எந்த ஒரு பதவியா இருந்தாலும் தளபதி அனுமதி பெற்று தளபதி தான் அறிவிப்பார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். மேலும் நம்ம கொரோனா காலத்துல கூட நீங்க பாத்தீங்க அப்படின்னா மிக சிறப்பாக செயல்பட்டது என்று சொன்னால் தலை நிமிர்ந்து நம்ம சொல்லலாம், நம்மளுடைய தமிழக வெற்றி கழகம் தான். நாமக்கல்ல ஒரு சகோதரியுடைய கணவர் உடல்நிலை சரியில்லை. அவங்க எப்படியோ கஷ்டப்பட்டு இட்டுன்னு போயிட்டு கோயம்புத்தூர் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டாங்க. சேர்த்த உடனேயே 15 பாட்டில் ரத்தம் தேவைங்க, அதை பண்ணாதான், அதை எடுத்துன்னு வந்து நீங்கள் ரத்தம் கொடுத்தாதான் எங்களால் ஆப்ரேஷன் பண்ண முடியும். எங்ககிட்ட ரத்தம்லாம் இப்போ வந்து ஸ்டாக் கிடையாது, ஏன்னா கொரோனா காலத்தில் ஸ்டாக் கிடையாதுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க பிளட் பேங்க்ல. அப்படி இருக்கும்போது அவங்க சொன்ன உடனேயே நாமக்கல்லேருந்து சொல்கிறாங்க, அவங்களும் அந்த சகோதரியுடைய வீட்டுக்காரோடைய மாமா மச்சான் அண்ணன் தம்பி எல்லாருக்கிட்டையும் கேட்குறாங்க, எப்படி பாஸ் போடுறது, பெட்ரோல் போட முடியல, டீசல் போட முடியல, கார் இல்லை, எப்படி நாங்கள் கோயம்புத்தூருக்கு வர முடியும், இத்தனை பேர் வந்து நாங்கள் 15 பேர் எப்படி வர முடியும் அப்படின்லாம் சொல்லும்போது ரொம்ப அர்ஜென்ட்டுன்னும் போது நான் கோயம்புத்தூரில் மாவட்டத்துக்கிட்ட சொல்கிறோம். சொல்லி ஒரு அரை மணி நேரத்தில் ஒரு 18 பேர் போய் ரத்தம் கொடுத்த ஒரு கட்சி தான் தமிழக வெற்றி கழகம். அப்போ கொரோனாலலாம் நம்ம வீட்டில் சும்மா தானே இருப்போம். அப்போ அந்த 18 பேர்கிட்டையும் ஒருத்தவங்க ஒருத்தவங்கிட்டையும் ஃபோன் பண்ண, ஏன் பா நீ எப்படி போன, உங்கள் வீட்டில் எதுவும் சொல்லலையா அப்படின்னு. எங்கள் வீட்டிலாம் சொன்னாங்க தானே, வெளியிலே போகக்கூடாதுன்ற, நீ ஹாஸ்பிட்டலுக்கு போய் ரத்தம் கொடுக்க போகிறேன்னு சொல்கிற, ஏதாவது நீ கொரோனாவை தொத்திக்கின்னு ஏதாவது வந்துடாத, நான் சொல்கிறது கேளுன்ற மாதிரிலாம் எல்லாரும் சொன்னாங்க தானே. ஆனாலும் தளபதியுடைய நிர்வாகி அவருடைய கணவருக்கு உடல்நிலை சரியில்லைன்னும் போது எங்களை மீறி அந்த உணர்வு, என்னுடைய தளபதியோடைய உணர்வு, தளபதியோட ரத்தமும் என் மனசு இதுல ஓடுதுன்னு உடம்புல, அதனால எதை பத்தியும் கவலைப்படாம நாங்க போய் ரத்தம் கொடுத்தோம்னு சொன்ன ஒரு தோழர்கள் தான் நம்மளுடைய தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள்.
ஏன் இதெல்லாம் சொல்றேன் அப்படின்னா, இப்ப நீங்க இவ்வளோ பேர் வந்திருக்கிறீங்க போயிருக்கிறீங்க அப்படின்னா அவங்கள ஒருத்தவங்களை இட்டுன்னு வராங்க. இவர் அவருன்றவர் இட்டுன்னு வராரு. நான் அதை இல்லைன்னு சொல்லலை. உங்க மாவட்ட தலைவராக இருக்கலாம், ஒன்றியமாக இருக்கலாம், நகரமாக இருக்கலாம், எல்லாருமே இருக்கலாம். அது இருந்தாலும் இது எல்லாத்துக்கும் மேலே ஒன்றுன்னா அது தளபதின்றது ஒருத்தவர் தான். அவரால் தான் இன்னைக்கு இவ்வளோ பேர் நம்ம ஒன்று சேர்ந்துருக்கிறோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, எல்லாருக்கும் வேலை இருக்கும். எல்லாம் நம்ம ஆளுங்க எல்லாரும் ஒரு பெரிய பணக்காரங்களோ எதுவும் கிடையாது. இங்கே பார்த்தீங்கன்னா சகோதரிகள்லாம், இங்கே மகளிருங்க, இங்கே சகோதரிகள்லாம் வந்திருக்கிறாங்க. உண்மையாகவே அவங்கள பார்க்கும் போதெல்லாம் ஒரு தனி சந்தோஷம். ஏன்னா நம்மளாவது நமக்கு ஒரு பதவி இருக்குது, நம்ம பதவிக்கோசம் ஒரு 10 பேர் இட்டுன்னு வரணும், 15 பேர் இட்டுன்னு வரணும்னு நம்ம நினைப்போம். ஆனால் மகளிர் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய பிள்ளைங்கள்லாம் விட்டுட்டு இன்னைக்கு வரார்கள் என்று சொன்னால் தளபதி மேல் வைத்திருக்கிற பாசத்தின் காரணமாக, அன்பின் காரணமாக தான் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் உங்க எல்லாருக்கும் இந்த நேரத்தில், தாய்மார்களுக்கு எல்லாருக்கும் இந்த நேரத்தில் மீண்டும் தளபதி சார்பாக நான் வாழ்த்துக்களையும் நான் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். அவங்களுக்கு எப்போதுமே நம்ம பாதுகாப்பா இருக்கணும். நம்மளுடைய கட்சி என்றால் மகளிருக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கிற ஒரு கட்சி எது என்று சொன்னால் அது தமிழக வெற்றி கழகம் தான். ஒரு நாள் திடீர்னு ஒரு 2:30-3 மணி இருக்கும், தலைவர் தளபதி அவர்கள் ஃபோன் பண்ணி, ஒரு 10 வயசு பையன், அவன் என்னன்னு தெரியல, ஒரு சின்னதா டப்பாவில் வந்து சாக்லேட் வச்சுக்கின்னு கொடுத்துன்னு இருக்கிறான், கொடியை நம்ம கொடியை வச்சுக்கின்னு. அப்படியா சார், சரி சார். அப்படியா சார்னு இல்லை, அவன் என்ன யார் எதுன்னு விசாரிச்சு எனக்கு கொஞ்சம் உடனே சொல்லுங்கன்னாரு. நான் விசாரிச்சு இந்த மாவட்டத்தை சேர்ந்தவன் சார் அந்த பையன், உங்களுடைய திரையுலக பயணத்தை முன்னிட்டு பஸ் ஸ்டாண்டில் கொடி பிடிச்சிக்கின்னு முட்டாய் கொடுத்துக்கிறான் சார் அப்படின்னு நான் சொன்னேன். நீங்கள் சொல்றது எப்படி, எதை வச்சு சொல்றீங்க அப்படின்னாரு. இல்லை சார், சந்தோஷத்தோட சொல்றேன். சந்தோஷத்தோட சொல்றீங்க, கரெக்டு தான். ஆனா அவன் படிக்கிற வயசு அன்னைக்கு புதன்கிழமையோ வியாழக்கிழமையோ அவன் ஸ்கூலுக்கு போகாம ஏன் நம்ம கொடியை பிடிச்சிக்கின்னு அந்த முட்டாயை கொடுத்து நிற்கிறான்றது தான் நான் கேட்டேன். தெரியல சார் எனக்கு அப்படின்னு. தெரியலையா, நான் எல்லாத்தையும் விசாரிச்சு தானே சொல்ல சொன்னேன், தெரியலன்றீங்க அப்படின்னாரு. அதை விசாரிக்கும் போது அவங்களுடைய குடும்ப சூழ்நிலை, அவங்க அப்பா இல்லை, குடும்ப சூழ்நிலை, பிரைவேட் ஸ்கூல்ல படிச்சிருக்கிறான், அவன் வேற எந்த ஸ்கூல்லையும் போய் படிக்க மாட்டான், அதில் தான் படிப்பான்னு பணம் கட்ட முடியலன்னு அந்த ஸ்கூலை விட்டு அவன் நின்றுட்டு படிக்காம இருந்திருக்கிறான். இதை நான் உடனே சொன்ன உடனே அவன் எந்த ஸ்கூல்ல படிக்கிறானோ அவன் கடைசி வரைக்கும் படிப்பு செலவை நம்மளுடைய தமிழக வெற்றி கழகம் ஏற்றுக்கொள்ளும். முதல்ல போய் அவன் எந்த ஸ்கூல்ல நின்னானோ அந்த ஸ்கூல்ல போய் பணத்தை கட்டி சேர்த்து விட்டுட்டு வான்னு சொன்ன ஒரு தலைவன் நம்ம தளபதி என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன்.
ஏன் அப்படின்னா இதுதான் ஒரு தோழர்களையும் ஒரு ரசிகர்களையும் ஒரு தொண்டரையும் நேசிக்கக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு தலைவர் நம்ம தளபதி என்பதை இந்த நேரத்தில் தெரியும். தலைவர் சொல்வதெல்லாம் முதல்ல குடும்பத்தை பார்க்க வேண்டும், அதற்கு அடுத்தபடியாக தொழிலை பார்க்க வேண்டும். அதில் கிடைக்கும் வருமானத்தில் 1% 2% எடுத்து அவர்களுக்கு விருப்பம் இருந்தால் மக்களுக்கு செலவு செய்ய வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் கடன் வாங்கி செலவு செய்யக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு தலைவர் நம்ம தளபதி என்பதை இந்த நேரத்தில் தெரியும்.